Audio Jungle.
வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் புத்தேரி ஊராட்சி முன்னாள் தலைவர் கண்ணன் அவர்கள் தலைமையில் புத்தேரி ருக்மணி நகரில் உள்ள அங்கன்வாடி மையத்திற்கு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திமுக குமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் ரே மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கினார். உடன் ராஜாக்கமங்கலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சர்க்குரு கண்ணன், அணிகளின் நிர்வாகிகள் அகத்தீசன், டாக்டர் சுரேஷ், அருண்காந்த், முருகேசன், சதீஷ், தேவேந்திரன், டேனியல், ரஞ்சன், மணிகண்டன், கணேசன், மாதவன், சபரீஸ் மற்றும் அணிகளின் நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். தமிழக முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ராஜாக்கமங்கலம் வடக்கு ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட புத்தேரி கிராமத்தில் அங்கன்வாடிகள் செயல்பட்டு வருகிறது. அங்குள்ள அங்கன்வாடிகளின் ஆஹ், டீச்சர்களின் கோரிக்கையினை ஏற்று திமுக ஆஹ், கிழக்கு குமரி கிழக்கு மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் மற்றும் புத்தேரி ஊராட்சி திமுகவின் சார்பாக குழந்தைகளுக்கான இருக்கைகள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் குழந்தைகளுக்கு அஹ், பாடம் சொல்லிக் கொடுக்கிறதுக்கான எல்இடி டிவி அனைத்தும் நமது குமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாநகர மேயருமான அன்பண்ணன் திரு மகேஷ் அவர்கள் தலைமையில் இன்று நாங்கள் இந்த புத்தேரி அங்கன்வாடியில் அந்த பொருட்களை நாங்கள் வழங்கினோம்.
இது அங்கன்வாடி கோரிக்கையை அஹ், ஏற்று மேயர் அவர்கள் எங்கள் அங்கன்வாடிக்கு தேவையான உபகரணங்களும் சாதனங்களும் எல்இடி டிவியும் வாங்கி தந்ததுக்கு அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் இன்னும் கண்ணன் அவர்களுக்கும் நன்றி.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.